Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்பது நம்பரும் ஜீரோவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். அதே மாதிரி ஆல் போலியும் ஒரு அருமையான மெத்தடு கிடச்சிது. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்பு இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அருமையான மெத்தட் இருபத்தொன்னாந்தேதி ஜென் பெண்டிங் சார்ட் பாருங்கள். நாளைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி நிர்மல் கம்பெனி ட்ரா தான் இருக்குது. நாளைக்கு நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் போன வாரம் நிர்மல் கம்பெனியில் என்ன ஆடுனாங்கன்னு பார்த்தோம்னா நம்ம அதை அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் போன வாரம் ஆடப்பட்ட நம்பரில் நிர்மல் கம்பெனியில் வந்து பாருங்கள் நானூற்றி ஆறாவது ட்ராவில் நமக்கு என்ன கொடுத்தாங்க, இரநூத்தி நானூற்றி இருபத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எழுபத்தி நாலு, அதுக்கு மேலே வந்து நமக்கு எழுநூற்றி இருபத்தி ரெண்டு. அப்போ நமக்கு மூணு ட்ரா அடிக்காங்க. இப்போ நமக்கு வர்றது நாலாவது ட்ரா. சரிங்களா? இப்போ இந்த நாலாவது ட்ராவில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நம்ம உங்களுக்கு மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனியோட ட்ரா தான் சரிங்களா. இதில் வந்து நமக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக சூப்பராக நம்ம நேற்று கொடுத்த ஒன்பது நம்பர் வந்து கண்டிப்பாக ஏ போர்டில் எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம், எடுத்தாங்க. அதே மாதிரி பி போர்டில் ஜீரோ எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி எடுத்தாங்க. நேற்று அதான் எடுத்திருந்தாங்க. பி போர்டு நாற்பத்தி ஐம்பத்தி மூணு நாளாக இருந்துச்சு. அதே மாதிரி இது வந்து முப்பத்தி நாலு நாளாக இருந்துச்சு. ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே சூப்பராக ஒரு வின்னிங் கிடச்சிது. அது மாதிரி தான் இப்போ நாளைக்கும் ஒரு நாளுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்க போகிறது நாலே நம்பர் தான் கொடுக்க போகிறோம். நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் நமக்கு கன்ஃபார்ம் நம்பராக கிடைக்கும். அதுக்காக தான் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஏழு, அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா நானூற்றி ஆறுங்களா. அந்த மூணு ட்ராவே நம்ம கவனமாக பார்த்து நாலு ட்ராவை கவனமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நம்பர் ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அங்கே வந்து பாருங்கள், ரெண்டு ஏழு ரெண்டு ரெண்டுன்னு வந்துச்சு. அடுத்த ட்ராவில் வந்து ஒரு ரெண்டாம் நம்பர் போயிட்டு ஒரு ஏ ஜீரோ நாலு ஏழு வந்துச்சு. அடுத்த ட்ராவில் பார்த்தீங்கன்னா நமக்கு திரும்ப வந்து நாலாம் நம்பர் திரும்ப கண்டினியூ ஆயிடுச்சு. சரிங்களா? திரும்ப நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர். அப்போ நாலாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் மறுபடியும் கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாக தான் கனெக்ட் பண்ணி தான் நம்ம திரும்ப சொல்கிறோம். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ஏன்னா ஒரு சின்ன சின்ன ஒரு சின்ன சின்ன ட்ரிக்கு தான் ஒரு பெரிய அளவில் வின்னிங் எடுத்து கொடுக்கும். அது நல்லாவே உங்களுக்கு தெரியும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ஒன்றாம் நம்பர் வந்து நாலு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் ஆச்சு. சி போர்டில் உங்களுக்கு ரெண்டு பத்து நாளாக இருக்குது. சரிங்களா? சி போர்டில் நமக்கு ஒன்றாம் நம்பர். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் மூணு, சி போர்டில் பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நீங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க. அது மாதிரி உங்களுக்கு அது வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நாலு நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு மூணு சாரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதிமூணு பதினாலு நாளாக இருக்குது. சி போர்டில் பி போர்டில் வந்து நாலு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஆறு நாளாக இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாம் நம்பர் அதே தான். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் பதிமூணு நாளாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு நாலு பதினோரு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஏழு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு நாளாக இருக்குது. அப்போ அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் இருக்கும். ஏன்னா அன்றைக்கி ரெண்டு போர்டு பெண்டிங் இருக்கா. அதே மாதிரி தான் மூணாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் இருக்குது. அதையும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு போர்டு பெண்டிங்கில் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நாளைக்கு கண்டிப்பாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் இருபத்தி எட்டு பதினஞ்சு ஒன்று, இது மூணு போ ரெண்டு போர்டுமே இதுலேயும் பெண்டிங்காக தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பத்து, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் எட்டு. அதான் நமக்கு பேசிக்காக வருது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் இன்றைக்கி ஜாலியாக எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பதினோரு நாளாகவும் சி போர்டில் மூணு நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வந்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து ஐம்பத்தி எட்டு நாளாக இருக்குது. சரிங்களா? இதான் நமக்கு பேசிக்காக வருது. இதில் நமக்கு வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் இது ரொம்ப வந்து வந்து விழுங்குறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதனால் நாலு நம்பர் வருதுன்னா இப்போ ஒன்பது நம்பரு ஜீரோ ஏழு இதுதான் வருது இல்லையா? இப்போ இதுக்கு வந்து நமக்கு என்ன நம்பர் மேட்ச் ஆகும் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒன்பதுக்கு நாலு, ஜீரோவுக்கு நாலு, அதே மாதிரி ஏழுக்கு நாலு, இந்த மாதிரி வரலாமா? வரலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பும் கிடைக்கும். அதனால் நாலு நம்பர் கொண்டு வரோம். ஏன் நாலு நம்பர் கொண்டு வரோன்னா நமக்கு தான் ஒன்பது நம்பருக்கு நாலு நம்பர் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி ஜீரோவுக்கு நாலு நம்பர், ஏழு நம்பருக்கு நாலு நம்பர் மேட்ச் ஆகுது. கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரானால் பதிமூணு நாள் நமக்கு சி போர்டில் பெண்டிங், பி சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. நாலாம் நம்பர் இங்கே வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அந்த மாதிரி வந்தால் எடுத்துங்க. இன்றைக்கி தான் பெண்டிங் நம்பர் எடுத்துங்க. நாளைக்கு முழுசாக எல்லா பெண்டிங் நம்பர் எடுப்பாங்கன்னா ஓரளவுக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் நமக்கு என்ன தோணுதுன்னா ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே தான். ஒன்றாம் நம்பரு அதே சேம் நம்பர் தான். ஜீரோவுக்கு ஏழுக்கு, அதாவது ஒன்றா ஒன்பதுக்கு ஒன்று, ஜீரோவுக்கு ஒன்று, ஏழுக்கு ஒன்று. சரிங்களா? அந்த மூணு நம்பருமே நமக்கு ஸ்பெஷலாக வந்து ஒன்றாம் நம்பர் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கணக்கு வருதான்னு பாருங்கள். நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆட வேண்டிய நம்பராக தான் இருக்குது. அதனால தான் அந்த நம்பர் கொஞ்சம் வாங்க வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு கணக்கில் வந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஒன்பதாம் நம்பர் வந்துருச்சு அப்படின்னா ஜீரோ வந்துருச்சுன்னா ஒன்றாம் நம்பர் வந்துருச்சு, அதே மாதிரி ஏழாம் நம்பர் வந்துருச்சுன்னா ஏழுக்கு ஒன்றுங்கிறது நம்ம இந்த மாதம் பார்த்தோம். ஏழுக்கு ஒன்றுங்கிறது நம்ம கொடுத்தோம் இல்லைங்க, ஏழுக்கு ஒன்று. அதே மாதிரி ஜீரோக்கு ஒன்றுங்கிறது நேற்று கொடுத்தோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கு ஒன்றுங்கிறது நமக்கு எப்பயுமே சாலிடாக வரக்கூடிய நம்பர் தான். அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒன்றாம் நம்பருக்கான பேஸ் நாளைக்கு இருக்கும், அதில் மாற்றமே இல்லை. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், நாலாம் நம்பர், அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். அதாவது நம்ம நாலு நம்பர் கொடுக்க போகிறோம். அந்த நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக இருக்க போகுது. அதுதான் நம்ம மேட்ரு, வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்குன்னா இங்கே அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் பதினோரு நாளாகவும் பி போர்டில் நாற்பத்தி ஏழு நாளாகவும் நிற்கிது. சரிங்களா? அப்போ வந்து நமக்கு என்ன சொல்லணும்னா ஒன்பதுக்கு அஞ்சு, சரிங்களா, ஜீரோவுக்கு அஞ்சு பவரில், அதே மாதிரி ஏழுக்கு அஞ்சு, இது எக்ஸாக்டாக கூட நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நம்ம ஒன்பதுக்கு அஞ்சு, ஜீரோவுக்கு அஞ்சு, ஏழுக்கு அஞ்சுங்கிற இந்த மூணு நம்பரையும் ஒரே மாதிரி கொடுக்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். இதில் ஏபிபிசிஎஸ்சி போட்டு பார்த்தா கூட நீங்கள் கட்டாயமாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வருது. உங்களுக்கு மெயினாக கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா வைக்க வேண்டாம். உங்களுக்கு மேக்ஸிமம் இல்லைங்க எனக்கு நாலு நம்பரும் ஒன்றாம் நம்பர் அஞ்சாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்து வைக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் அது நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்கணும்னா அஞ்சாம் நம்பரில் வந்து பதினொன்று நாற்பத்தி ஏழுன்னு இருக்குது. எனக்கு பி போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு வந்து பி போர்டில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன் பி போர்டில்னா அஞ்சுக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. ஏற்கனவே அடிக்காங்க பார்த்தீங்களா?
ஏற்கனவே நமக்கு என்ன ஆடிக்காங்க, ஜீரோவுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு ஜீரோ, ஜீரோக்கு அஞ்சு ஆடிக்காங்க. இது மாதிரி மறுபடியும் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா வாய்ப்பு இருக்குங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அதே மாதிரி ஜீரோவுக்கு நாலு இந்த மாட்டை ஆடிக்காங்கன்னா ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். ஏன்னா எப்பயுமே ஜீரோவுக்கு நாலுங்கிற நம்பர் நமக்கு வரும். ஏன்னா ஒன்பதுக்கு ஜீரோ, ஜீரோவுக்கு ஒன்பதுன்னு வந்தாலே நமக்கு அதே மாதிரி மறுபடியும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நாலாம் நம்பருக்கு ஜீரோ கொடுக்குறோம். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ வரும். அது மாதிரி நாலாம் நம்பர் வரும். ஏழுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏழுக்கு ஜீரோங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதனால தான் இப்படி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா நாலு ஒன்று அஞ்சு நானூற்றி பதினஞ்சுங்கிற அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி கொடுக்குறோம். அது போக ப்ளஸ் ஒரு மூணாம் நம்பர். ஏன் மூணாம் நம்பர் வருது ஒய் அப்படின்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு மூணுன்னு வருமா வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஜீரோவுக்கு மூணுன்னு வரும், ஏழுக்கு மூணுங்கிறது வரும். அப்போ நமக்கு எக்ஸாக்டாக மூணாம் நம்பரும் நமக்கு இந்த ட்ராவோட மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது தொள்ளாயிரத்தி ஏழுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் நமக்கு இதுவும் நம்ம கொஞ்சம் சாலிடாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நாலு நம்பர் நம்ம கொடுக்குறோம். இந்த நாலு நம்பரில் வந்து நமக்கு மூணு நம்பர் வந்து ரெண்டு நம்பர் வந்து நமக்கு ஓரளவுக்கு எண்பதுக்கு எண்பது சதவீத வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியான நம்பர் தான் கொடுக்குறோம். நம்ம கொடுத்தா ரெண்டு நம்பர் நமக்கு கன்ஃபார்மாக நாளைக்கு ஆல் போர்டில் வந்து மேட்ச் ஆகணும். அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்க, அந்த நாலு நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு ரெண்டு நம்பர் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கங்க. எனக்கு இது ரெண்டு, நீங்கள் ஆல் போர்டில் நாலு நம்பர் கொடுத்தா ரெண்டு நம்பர் கட்டாயமாக மேட்ச் ஆகும். இதில் எனக்கு கொஞ்சம் அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் நாலாம் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் நமக்கு இருக்கணும். ஏன்னா வந்து பி போர்டில் நாற்பத்தி ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இப்போ அதிகபட்சமாக இந்த இப்போ நம்ம கொடுத்துருக்கிறதுல அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பர் மூணாம் நம்பரும் முப்பத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பதினோரு பதினேழு நா பதினோரு நாளாக வந்து நமக்கு சி போர்ட்லேயும் பெண்டிங்கில். அப்போ அஞ்சு மூணுங்கிற ரெண்டு நம்பருமே இந்த நாலு ஒன்றுங்க விட அதிகமான பெண்டிங்காக இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. புரியுதுங்களா? ஒரு வேளை அப்படி ஆடுறக்கும் ஐம்பத்தி மூணு ஆடுறக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் தொள்ளாயிரத்தி ஏழுங்கிறது நமக்கு பெரிய நம்பர். அப்போ இதை விட சின்ன நம்பருக்கான ஆட்டம் ஒன்று நாலு அஞ்சு மூணு இந்த மாதிரி ஆட்டங்கள் தான் நமக்கு இன்றைக்கி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்றதை எதிர்பார்க்குறோம். அது மாதிரி தான் எனக்கு வருது. ஏன்னா பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் தான் ஆடணும், அது நல்லாவே தெரியும். அந்த மாதிரி ஆடினாங்கன்னா கூட நமக்கு இன்றைக்கி இந்த நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் நீங்கள் போட்டு பாருங்களேன், ஏபிபிசிஎஸ்சி அப்படியே பிரித்து போட்டு பாருங்கள். நாற்பத்தி அதே மாதிரி ஏ போர்டில் வந்து ஒன்றாம் நம்பருக்கான சாத்தியக்கூறு கூட இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் கிடையாது, பட் ஒன்பதாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகும். அது நல்லா கவனமாக பாருங்கள். ஏன்னா ஒன்றுக்கு ஒன்பதுக்கு ஒன்றுன்னு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் மறுக்க முடியாது. ஒன்றாம் நம்பர் எதுவும் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நம்ம வந்துச்சுன்னா கூட நூற்றி ஆறு அப்படிங்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு வருதுன்னா எடுத்துங்க. நான் நாலு நம்பர் கொடுக்குறேன். நாலு நம்பரில் மூணு நம்பர் ரெண்டு நம்பருங்கிறது நமக்கு இன்றைக்கி கன்ஃபார்மாக இருக்குது. ஆனால் போன வாரம் கணக்குலேயும் நமக்கு அதான் கொடுத்துருக்காங்க. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். போன வாரம் நிர்மல் கம்பெனியில் ஆடப்பட்ட நம்பரும் நமக்கு அப்படி தான் ஆடிக்காங்க இல்லையா? அதில் நமக்கு நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் வருது. இப்போ நமக்கு அந்த ரெண்டாம் நம்பர் ரிலேட்டடாக கூட நம்ம நாலாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் கன்ஃபார்மாக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு நம்பர் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.